ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆட்டு குடல் கறி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சுத்தம் பண்ணி வச்சுருக்க 1 கிலோ குடல், அரை டீஸ்பூன் கடுகு, பட்டை, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள், 3 பெரிய வெங்காயம், கொத்தமல்லி இலை, 2 பெரிய தக்காளி, தேங்காய், அது கூட எண்ணெயில் பொரித்த கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் சோம்பு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்து பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வந்தால் நல்ல மணமாக இருக்கும். இப்போ தக்காளி ஆட் பண்ணி வெங்காயம் தக்காளி ரெண்டும் நல்லா வதங்கி வர வரை வெயிட் பண்ணலாம். நான் இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது மூணும் நல்லா வதங்கி எண்ணெய் வெளியில் வர சமயத்தில் நம்ம மசாலாக்களை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா இதுவும் வீட்டிலேயே அரைச்சது. இது கொஞ்சம் தான் போடணும். நீங்கள் மல்லித்தூள் மிளகாத்தூள் போடாமல் வீட்டில் கடையில் வாங்குகிற கறி மசாலா யூஸ் பண்ணால் நீங்கள் அதை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் எல்லாமே தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கேன் வீட்டில். சீரகத்தூள், மிளகுத்தூள், வீட்டில் அரைக்கிற மசாலா பொருட்கள் எப்பயும் நம்ம உடம்புக்கு நல்லது. தனியாத்தூள், கொஞ்சம் கொத்தமல்லி இலை, இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க குடல் சேர்த்திக்கலாம்.
மசாலாவும் குடலும் நல்லா சேர்ந்து ஒன்றா வதங்கி வரட்டும். ஒரு 5 நிமிஷம் இது எல்லாமே நீங்கள் சேர்ந்து வர மாதிரி வதக்கிக்கோங்க. இந்த குடல் கூட அந்த மசாலா நல்லா ஒட்டணும். கீழே அடி பிடிக்காமல் மசாலாவும் குடலும் சேர்ந்து வர மாதிரி பார்த்துக்கோங்க. குடல் சாப்பிடாதவங்க கூட இது சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ ரெண்டும் சேர்ந்து வந்துருச்சு. இப்போ உப்பு சேர்த்திக்கலாம். மசாலா, குடல், உப்பு இப்போ எல்லாம் சேர்ந்து கலந்து வரும். இப்போது மல்லித்தழை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். குடல் குழம்பு சப்பாத்திக்கு, பூரிக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகும். இப்போ நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு கொதி வந்த உடனே குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம். அடுத்தது நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். இதில் நம்ம தேங்காய் அரை மூடியும், எண்ணெயில் வதக்கின ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, அது எண்ணெயில் பொரிச்சிட்டு இந்த தேங்காய் கூட போட்டு அரைக்கும் போது ரொம்ப மணமாக இருக்கும். இந்த மாதிரி கெட்டியாக பேஸ்ட் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம 8 to 9 whistle விடணும் குடல். இப்போ நமக்கு 9 விசில் நான் விட்டுட்டேன். விசில் அடங்கிருச்சு. பாருங்கள் எப்படி குடல் வெந்திருக்கு பாருங்கள். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். குடல் நல்லா கண்டிப்பாக 8 to 9 whistle விடணும், நல்லா வேகணும். இப்போ மறுபடியும் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் விழுதை ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு தண்ணியாக குழம்பு வேணால் இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வேக வைக்கும் குடல் வேக வைக்கும் போது நான் கொஞ்சம் கிரேவி மாதிரி கொஞ்சம் கெட்டியாக வேணுங்கிறதுக்காக ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணேன். நீங்கள் 2 டம்ளர் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குழம்பு தண்ணியாக வேணும்னா வரும், அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு மூடி போட்டு இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம குடல் கறி குழம்பு ரெடி. இப்படி செஞ்சு பாருங்கள், மனம் ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். சிலர் குடல் கழுவுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு குடல் நிறையா பேர் செய்கிறதில்ல. ஆனால் கழுவுறதும் அது ரொம்ப ஈஸி. குடல் எப்படி கழுவுறதுங்கிறத நான் வீடியோ போடுறேன். பாருங்கள், அவ்வளோதான். இனி நம்ம கொத்தமல்லி தழை தூவி இனி இறக்கிக்கலாம். பாருங்கள், நம்ம குடல் குழம்பு ரெடி. இப்போ நம்ம இட்லி கூட சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கும் அருமையாக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். Okay friends, thank you for வாட்சிங்.